அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Iniyaval Urchagam சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா முருகரோட சிறப்புகள். முருகர் அப்படின்னாவே நமக்கு முதல்ல ஞாபகம் வருவது முருகரோட அழகு. இந்த முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். முருகப்பெருமானுக்கு எத்தனையோ விரதங்கள் நம்ம இருந்தாலும் கூட சஷ்டி விரதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு விரதமாகும். இது மாதந்தோறுமே வரும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டி நாட்களில் கடைபிடிக்கப்படும். மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த சஷ்டி விரதம் நம்ம இருக்கிறதுனால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும், இந்த சஷ்டி விரதத்தை யார் யார் எல்லாமே மேற்கொள்ளலாம், இந்த சஷ்டி விரதம் இருந்தால் நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம விளக்கமாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம இந்த பதிவில் தொடர்ந்து சஷ்டி விரதத்தை பற்றி பார்த்துட்ருக்குறோம். இந்த அற்புதம் வாய்ந்த சஷ்டி விரதமானது பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. சஷ்டி விரதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்காக பக்தர்கள் அனைவருமே கடைபிடிக்கும் ஒரு முக்கியமான ஆன்மீக விரதங்க. இது பஞ்சாங்கத்தின்படி தமிழ் மாதங்களில் வளர்பிறை சுக்லபட்சம் மற்றும் தேய்பிறை கிருஷ்ணபட்சம் ஆகியவற்றில் வரும் ஆறாவது திதியான சஷ்டி நாளில் இந்த விரதமானது அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த நாளில் முருகனை வழிபடுவது பக்தர்களுக்கு ஆன்மீக சக்தியையும் தீய சக்திகளை வெல்லும் திறனையுமே கொடுக்கிறது. குறிப்பாகவே சூரசம்ஹாரம் நிகழ்வை நினைவு கூர்ந்து தீமைகளை அழித்து நன்மைகளை பெறுவதற்கு இந்த விரதம் பார்த்தீங்களா உறுதுணையாக இருக்கு. மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த சஷ்டி நாளில் முருகப்பெருமானை வழிபடுவது பக்தர்களுக்கு ஆன்மீக உயர்வையும் மன அமைதியுமே வழங்குகிறது. உடல் மற்றும் மன சுத்திகரிப்பு. இந்த விரதம் உடல் மற்றும் மனதை சுத்தப்படுத்தி பக்தர்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையுமே கொடுக்கிறது. குடும்ப நலன். சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கிறதுனால குடும்பத்தில் அமைதியும் செழிப்புமே நிலவும். மேலுமே தீய சக்திகளை வெல்லுதல். சூரபத்மனை முருகன் அழித்த நிகழ்வை நினைவு கூறும் இந்த விரதம் தான் தீய சக்திகளை வெல்லும் ஆற்றலை பார்த்தீங்களா பக்தர்களுக்கு கொடுக்கிறது. ஆகஸ்ட் பதினாலாம் தேதி இந்த அற்புதம் வாய்ந்த ஆடி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சஷ்டி விரதமானது வருகிறது. இது வியாழக்கிழமை வருங்க. இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் பக்தர்கள் பல நன்மைகளை அடைய முடியும். மேலுமே இந்த குழந்தை வரம், தொழில் விருத்தி, கடன் நீக்குதல் போன்ற பலன்கள் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரும் சஷ்டி விரதம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியானது வருகிறது. இது வியாழக்கிழமையில வருதுங்க. இந்த நாளில் பக்தர்கள் முருகப்பெருமானை வழிபட்டு விரதம் இருப்பாங்க.
மேலுமே சஷ்டி விரதம் முருகனுக்கு உகந்த ஒரு அற்புதமான விரதமாக சொல்லப்படுது. இந்த விரதத்தை கடைபிடிக்கிறதுனால வேண்டிய பலன்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி முருகப்பெருமான மன முழு மனதோடு வழிபடுவாங்க. விரதம் இருக்கிறவங்க பால், பழம் போன்றவற்றை எல்லாமே அருந்தி எளிய உணவுகளை சாப்பிட்டு முருகப்பெருமானை வழிபடுவாங்க. சஷ்டி விரதத்தை முறையாக கடைபிடித்தாலே நினைத்த காரியங்கள் அனைத்துமே கைகூடும். முருகப்பெருமான் பார்த்தீங்களா சூரனை வதம் செஞ்சு தேவர்களை காத்த காலம் அப்படிங்கிறதுனால தான் இந்த நாளில் நாமுமே விரதம் இருந்து முருகனை வழிபட்டாலே முருகப்பெருமான் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள், துயரங்கள், கர்ம வினைகள் அனைத்தையுமே போக்கி பல நன்மையுமே காத்து அருள்வார். மேலுமே இந்த கந்தசஷ்டி விரதத்தை நம்ம எந்தெந்த முறைகளில் எல்லாம் இருக்கலாம், வாங்க விரிவாக பார்க்கலாம். கந்தசஷ்டி விரதம் பார்த்தீங்களா முருகப்பெருமானுக்கு இருக்கப்படும் விரதங்களில் மிக மிக கடுமையானது. கந்தசஷ்டி விரதம் தான் முருகப்பெருமான் அனைவருமே ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் கந்தசஷ்டி பெருவிழா. மேலுமே தேய்பிறை சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறவங்க இந்த நாளில் காலையிலேயே எழுந்து நீராடி சுத்தபத்தமாக மஞ்சள் அல்லது வெள்ளை நிற உடைகளை நீங்கள் உடுத்திக்கொண்டு பூஜை அறையில் முருகப்பெருமானை சிறப்பாக அலங்கரித்து தயார் செஞ்சு வைத்து விரதம் இருந்து வழிபட ஆரம்பிக்கலாம். மேலுமே முழு நேர விரதம் இருக்க முடியாதவங்க பால் அல்லது பழங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். தேய்பிறை சஷ்டி விரதம் கடைபிடிப்பதன் மூலம் நம்மளுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு நிலையும் செல்வ செழிப்புமே அதிகரிக்கும். மேலுமே அது மட்டும் இல்லாமல் நோய் நொடிகள் எல்லாமே தீர்க்கக்கூடியது இந்த விரதம். எதிரிகளோட தொல்லையானது முழுமையாக நீங்குங்க. மனதில் நிம்மதியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆண் பிள்ளைகளை வைத்திருக்கிறவங்களுக்கும் இந்த தேய்பிறை சஷ்டி விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். முருகப்பெருமான அலங்காரம் செஞ்சு அவருடைய வேல் இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு தண்ணீரை கொண்டு பன்னீர், பால், இளநீர், பஞ்சாமிர்தம், தேன் போன்றவற்றால் சிறப்பாக அபிஷேகம் நீங்கள் செய்யலாம். தேய்பிறை சஷ்டி விரதத்தில் அக்கார வடிசல் நெய்வேத்தியம் படைப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகவும் சொல்லப்படுது. மேலுமே பாசிப்பருப்பு, பால், நெய், வெல்லம் சேர்த்து நீங்கள் செய்யப்பட்டுள்ள இந்த அக்கறை வடிசல் முருகனுக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒரு உணவுப் பொருளாகும். குடும்ப நலன்களை கருதி குடும்ப பெண்கள் பார்த்தீங்களா இந்த தேய்பிறை சஷ்டி விரதத்தை நீங்கள் அதிகாலையிலேயே கடைபிடித்து முருகப்பெருமான முழு மனதோடு நினைத்து நீங்கள் வழிபடலாம். இந்த நாளில் பார்த்தீங்களா அதிகம் பேசாமல் முருகனுடைய மந்திரங்களை சொல்லி கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல், சுப்பிரமணிய புஜங்கம், திருப்புகழ் போன்றவற்றை எல்லாமே நீங்கள் பாராயணம் செஞ்சலாம். இப்படி செய்வதனால உங்களுக்கு பல அற்புதங்களை உங்களோட வாழ்க்கையில நடக்கும். மேலுமே ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை நூற்றி எட்டு முறை இந்த நாளில் உச்சரிக்கிறது முருகருடைய அருளை பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். சுத்தமாக நைவேத்தியம் செ தயார் செஞ்சு படைத்து விரதம் இருந்து முருகனை பூஜிக்க வேண்டும். வெத்திலை தீபம் போடுவது இந்த நாளில் ரொம்பவும் விசேஷமானதாக சொல்லப்படுது.
மேலுமே கடன் தொல்லைகள் நீங்கவும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே மறையவும் ஆறு வெற்றிகளை தாம்பூலத்தில் விரித்து ஒவ்வொரு இலைகளிலுமே ஒவ்வொரு அகல் விளக்குன்னு வைத்து சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே அது சுற்றிலுமே மலர்களை வைத்து அலங்காரம் செய்யலாம். வெற்றிலை தீபம் போடுறதுனால குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள இருக்கும் பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். தொழில் ரீதியான தடைகளுமே கூட அகலுங்க. எதிரிகளோட தொல்லை இருக்கிறவங்க அனைத்துமே இது ஒழியக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரமும் சொல்லப்படுது. மாலையில பார்த்தீங்களா முருகன் கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கும் அர்ச்சனை அலங்காரங்கள்ல கலந்து கொண்டு தரிசனம் செஞ்சுட்டு முருகனை பிரார்த்தனை செஞ்சுவிட்டு வாங்க. பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய அற்புதம் வாய்ந்த வியாழக்கிழமைகளில் இதை எல்லாமே நீங்கள் முறையாக செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும். மேலுமே திருவோணம் முடிந்து இந்த நாளில் உத்ராடம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இருந்தால் கூட திருவோண விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. தேய்பிறை சஷ்டியுடன் திருவோண விரதத்தையுமே நீங்கள் கடைபிடித்து குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நீடித்து நிலைக்க செய்யுங்க. மேலுமே இப்படி செய்வதனால உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்குங்க. உங்களுடைய குழந்தைகளுக்குமே நல்ல ஒரு கல்வி, ஆரோக்கியம், உடல் எல்லாமே சிறப்பாக அமையறதுக்கு இந்த பரிகாரமானது உகந்ததாக சொல்லப்படுது. பல பேருமே நினைச்சிட்டு இருக்கிறாங்க சாப்பிடாம பட்டினியாக இருப்பது தான் விரதம் அப்படின்னு. அது தவறுங்க. வயிறு நிரம்ப சாப்பிட்டா தூக்கம் போன்ற மந்தத்தன்மையானது ஏற்படும். இதனால தான் வழிபாடு போன்றவற்றில் நம்ம மனதை செலுத்த முடியாத ஒரு நிலையானது ஏற்படும். தூக்கம் மட்டும்தான் வரும். வாழ்க்கையில நம்மை சுற்றி இருக்கும் இன்ப துன்பங்களை அனைத்துமே ஒதுக்கி வைத்து விட்டு வேறு எந்த சிந்தனையுமே இல்லாம இறைவனை மட்டுமே நினைப்பது தான் விரதம். வருடத்தின் முன்னூத்தி அறுபத்தைந்து நாளுமே நாம் எதை எதையோ தான் நினைத்து கொண்டே இருக்கிறோம். இதற்கு இடையில சிறிய இடைவெளியில தான் இறைவனையானது நம்ம முழு மனதோடு நினைக்கிறோம். அப்படி இல்லாம இதுவரைக்குமே நினைத்த விஷயங்கள் அனைத்துமே நினைக்காம இதுவரைக்குமே நினைக்காத இறைவனை மட்டுமே நினைத்திருக்கும் காலம்தான் விரத காலம். இந்த விரதம் இருந்தாலே எல்லா வளங்களுமே நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு இருக்கப்படும் மிகவும் சக்தி வாய்ந்த விரதமாக சொல்லப்படுவது கந்தசஷ்டி விரதம். சில பேர் பார்த்தீங்களா ஆறு நாட்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பாங்க. சில பேர் ஏழு நாட்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பாங்க. அவரவரோட விருப்பத்திற்கு ஏற்ப எத்தனை நாட்கள் கூட நீங்கள் விரதம் இருப்பது முதல்ல முடிவு செஞ்சு கொள்ள வேண்டும். இந்த விரதத்தை கடைபிடிப்பதில் பல முறைகள் இருக்குது. இவற்றில் நம்மளுடைய உடல்நிலைக்கு எது ஏற்றதோ அந்த முறையை தேர்வு செஞ்சு நீங்கள் கந்தசஷ்டி விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த தேய்பிறை சஷ்டியில முருகனுக்காக நீங்கள் விரதம் இருந்து அவருடைய அருளையுமே நீங்கள் பெறுங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் தேய்பிறை சஷ்டியில் நம்ம விரதம் இருக்கிறதுனால எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். மேலுமே அற்புதம் வாய்ந்த வியாழக்கிழமையில வரும் இந்த அற்புதமான தேய்பிறை சஷ்டியில விரதம் இருந்து முருகப்பெருமானோட அருளை அனைவருமே பெறுங்க. அதே மாதிரி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.